Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sowkarthiga Swaminathan. நம்ம இப்போ அஹ், தை மாத ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மம் அப்படின்னாலே மிகவும் கோபம் கோபம் இல்ல ஆக்ரோஷமான குணமுடையவர்கள் அப்படின்றது ஒரு எல்லாரும் சொல்றது. But it's not like that. அந்த ஸ்டார்ஸோட கான்ஸ்டலேஷன், அந்த அமைப்பு வந்து அப்படி இருக்குதே தவிர அஹ், சிம்மராசியில உள்ளவங்க எல்லாருமே சிங்கம் மாதிரி இருப்பாங்கன்னு கிடையாது. ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் அம்மாவை எடுத்துக்கலாம். ஜெயலலிதா அம்மா அஹ், எங்க அஹ், கோவப்படணுமோ அங்க she she'll get angry, but rest of all the time she'll be very polite. ரொம்ப அமைதியான ஒரு பெண்ணா தான் அவங்க வலம் வந்திருக்காங்க. ஆனா ஒரு நல்ல லீடர்ஷிப்கான ஒரு எக்ஸாம்பிள் ஜெயலலிதா அம்மா. ஸோ அந்த நோட்ல will start this தை மாத ராசி பலன் ஃபார் சிம்ம ராசி. ஓகே, சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? லிட்டில் கன்ஃபியூசிங் இந்த மந்த். கொஞ்சம் மன ஆஹ், கவலைகள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா தான் இருக்கும். பட் ஸ்டில் ரொம்ப அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்க போடுற சீட் உங்களுக்கு கண்டிப்பா you can reap in one three months. இப்போ நீங்க என்ன பலன், ஐ மீன் என்ன ஒர்க்லாம் you put in your business, என்ன உழைப்பு நீங்க போடுறீங்களோ அதற்கான பலன் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதமே கிடைக்கும்னு நீங்க நம்புனீங்கன்னா அது கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர கண்டிப்பா உங்களுக்கு நீங்க போடுற உழைப்புக்கு ஆன பலன் கிடைக்கும். ஆஹ் அதே மாதிரி பன்னெண்டாவது இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால முயற்சிக்கு உடனடி அங்கீகாரம் கிடைக்கும். இப்ப நீங்க ஒரு ப்ரொபோசல் எடுத்துட்டு எங்கேயாவது போறீங்க, இல்ல ஒரு ஒர்க் இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு அது ஒரு ஃபவுண்டேஷனா இருக்கும். பட் then உடனே ரிசல்ட்ஸ் வந்து இப்போ இன்டர்வியூக்கு போறீங்கன்னா ஓகே நாங்க உங்களை நெக்ஸ்ட் மந்த் நாங்க கூப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி பதில்கள் வரலாம். சக்சீட் ஆகுறதுக்கும் செவன்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்கு. But still don't keep your expectations more this month, because இது கொஞ்சம் உங்களுக்கு இந்த மந்த் வந்து கொஞ்சம் சுமாரான அஹ், மாதமா இருக்கு. So but don't lose your hope, put in your efforts, you'll definitely succeed. அதுதான் நான் சொல்லுவேன். சேவிங்ஸ்ல ரொம்ப கவனம் தேவை. பணம் நீங்க ஏற்கனவே வந்து அஹ், சேமிப்புல வச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்து செலவு பண்ணாதீங்க. கண்டிப்பா ஆஹ் யாராவது கேக்குறாங்க அப்படின்னு அவசரத்துக்கு கேக்குறாங்க அப்படின்னா முடிஞ்ச உதவியை செய்யுங்க. சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. அது கண்டிப்பா திருப்பி வர்றதுக்கு ஆஹ் ரொம்ப அதிகமான காலம் ஆஹ் அவங்க சொல்லுவாங்க ஒரு ஒரு வாரத்துல தரேன் இல்ல மூணு மாசத்துல தரேன்னு சொன்னாலும் அது வர்றதுக்கு கொஞ்சம் அதிகமான நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
அதனால சேவிங்ஸ் தயவு செஞ்சு டச் பண்ணாதீங்க. ஆஹ் நம்ம குடும்பத்துக்குன்னு வச்சிருக்க கண்டின்ஜென்சி ஃபண்டோ இல்ல எமர்ஜென்சி ஃபண்டோ என்னைக்குமே வந்து எந்த அவசியத்துக்குமே நம்ம குடும்பத்துக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு குணம் இருக்கு. ஆஹ் ராஜா மாதிரி அவங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்குமே உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. தான் குடும்பத்தை கடைசியில தான் அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்க. சோ அதனால சிம்மராசிக்காரவங்க தயவு செஞ்சு ஆஹ் உங்களோட சேவிங்ஸ், உங்களோட ஃபேமிலியை ஃபர்ஸ்ட் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க அதை கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த விஷயங்களை நம்ம பாக்குறதுதான் நியாயமும் கூட. ஆஹ் உறவுகள்ல வந்து சில சின்ன சின்ன பிரச்சனைங்க ஏற்படலாம். இந்த மாதிரி நீங்க வெளியில பண்ற உதவியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம்னால ஒரு தனிமைப்படுத்துத படுறது, ஆஹ் ஒரு புரி ஒரு புரிதல் இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். அதை சமாளிச்சு கொண்டு வரணும். நீங்க ஏதாவது உங்களுக்கு மனசுல கஷ்டமோ இல்ல ஒரு மனக்கவலையோ இருந்தா அதை நீங்க நம்புற ஒரு ஒரு ஆள்கிட்ட நீங்க கண்டிப்பா அதை ஷேர் பண்ணிக்கணும். மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா ஆஹ் அது உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு கண்டிஷனை தான் உருவாக்கும். So share with someone whom you rely on and that will do good for you. உங்களோட கணவனா இருந்தா மனைவிக்கும், மனைவியா இருந்தா கணவனுக்கும் உடல்நிலை வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அன்மேரிட், கல்யாணம் ஆகாதவர்கள் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் அக்கறை செலுத்துறது, டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஆஹ் கொஞ்சம் நல்லா ஆஹ் பேசுறதோ இல்ல கூ வர சொல்லி பாக்குறதோ இல்ல நீங்க அங்க போய் பாக்குறதோ, that will do good for you. உங்களோட ஹெல்த்தை நீங்க கண்டிப்பா கவனமா பாத்துக்கணும். ஆஹ் சின்ன சின்ன இதா வந்து ஏதாவது ஒரு வயிற்று வலி, தலைவலி, ஆஹ் ஜலதோஷம், தொண்டை வலி வந்துட்டு போலாம். அதை அப்படியே விட்டுறாம அதுக்கு தேவையான மருத்துவம், ஆஹ் மருந்துகள் எடுத்துக்கிட்டா அது பூர்ணமா குணமடையும். ஆஹ் அதுல பெருசா தொந்தரவுகள் இருக்காது. இருந்தாலும் அதற்கான அதுக்கு என்னென்ன எடுக்கணுமோ என்னென்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணிக்கணும். மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்படலாம். நான் சொன்ன மாதிரி whatever you have in your mind, உங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க நம்புற ஒரு ஆள் கிட்ட நீங்க, அது ஒரு பெ ஆணாக இருந்தா அது பெண்ணாகவும் இருக்கலாம், பெண்ணாக இருந்தா அது ஆணாகவும் இருக்கலாம். சோ அவங்க கிட்ட நீங்க நம்பி நீங்க சொல்லலாம், அது கண்டிப்பா எங்கேயும் போகாது. ஆனா ரகசியங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க. உங்களை நம்பி ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா நீங்க அதை கண்டிப்பா ஆஹ் வேற யார்கிட்டயும் அதை ஷேர் பண்ணக்கூடாது. அது நியாயமும் கிடையாது. சோ அதை நீங்க பாத்துக்கணும். பழைய உடல் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா நீங்க அதுக்கான மெடிகேஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த மெடிசின்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. வெளிநாட்டு தொடர்புகள் உள்ள வேலை சக்சஸ்ஃபுல்லா முடியும். Patience, hard work is important. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான கண்டிஷனை அவாய்ட் பண்ணுங்க. இன்னர் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி மெடிடேஷன், யோகா பண்ணலாம். முருகன் பரிகார ஸ்தலம் என்னன்னா உங்களுக்கு திருப்பரங்குன்றம், ஆஹ் குன்றத்தூர். ஆஹ் வெளிநாட்டுக்கு போக முடியும் அப்படின்னா ஸ்ரீலங்கால உள்ள கதிர்காமமும் போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கருணை கடலை கந்தா போற்றி. நன்றி, வணக்கம்.